ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து எல்லோருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லோ விநா விநாயகருடைய பரிபூர்ண அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு யார் யார் என்னென்ன வச்சு நெய்வேத்தியமாக கும்பிட்டீங்க, எப்படியெல்லாம் கும்பிட்டீங்கங்கிறத நீங்கள் எனக்கு சொல்லலாம். நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னா, விநாயகருக்கு பெருசாக முடியலைனாலும் முக்கியமான ஒன்றே ஒன்று அருகம்புல், எருக்க மாலை, அதுமாரி பொரி பொட்டுக்களை, பழங்கள் முடிஞ்சால் நான் எல்லாமே செய்யலாம். ஆனால் உங்களால் இதில் எது முடியுதோ அதை கண்டிப்பாக வைங்க. பொரி, பொட்டுக்கடலை, அவல், சர்க்கரை அதெல்லாம் வைக்கணும். அதே மாதிரி வந்து அருகம்புல் முக்கியம், எருக்க மாலை, அதுக்கப்புறம் பழங்கள், விளாம்பழம், கரும்பு, கொய்யாப்பழம், ஆப்பிள் பழம், மாதுளம்பழம், இதுமாரி எந்தெந்த பழங்கள் உங்களால் முடியுமோ, வெத்தலை பாக்கு, பூவுங்கிறது, தேங்காய், இதெல்லாம் வச்சுருக்கிறது அஸ் யூஷுவல். அப்புறம் கொழுக்கட்டைங்கிறது பூர்ண கொழுக்கட்டை, மோதகம் எல்லாம் செய்யலாம். இதெல்லாம் தான் நாங்கள் வச்சுருக்குறோம். ம அதை வந்து மாவிலை தோரணம், மஞ்சள், அது வந்து ம இது அது என்ன வாழை மரம், அதுக்கப்புறம் வந்து மாவிலை தோரணம், இதெல்லாம் வந்து அவரை அலங்கரித்து நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன். உங்களால் என்னென்ன முடியும், மேக்ஸிமம் என்னென்ன முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் சொன்னதில் வீட்டில் அது இல்லை இது இல்லைன்னு வருத்தம்லாம் பட வேணாம். எது இருக்குதோ அதை வச்சு நல்லா திருப்தியாக அவரை வணங்குனீங்கன்னா அவருக்கு வந்து உங்கள் சிலைகள் வச்சுருந்தீங்கன்னா பால் அபிஷேகம், ப பன்னீர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம் என்ன வேணாலும் செய்யலாம். செஞ்சு ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு நான் சொன்ன பொருட்களை வச்சு அவங்களுக்கு நைவேத்தியமாக போட்டிங்கன்னா நிச்சயமாக அவர் உங்கள் வீட்டுக்கு வருவார், உங்கள் கொழுக்கட்டையை சாப்பிடுவார், உங்களுக்கு அருள் புரிவார். நாங்கள் இதை தான் செஞ்சோம். நான் செஞ்சு முடித்து எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு என்னென்ன செஞ்சேங்கிறத வீடியோவில் காமிக்கிறேன். நீங்களும் என்னென்ன செஞ்சீங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த பதிவு பதிவு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் விநாயகர் சதுர்த்தி அதுமா எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.